இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்ற வைர வரிகளுக்கு பொருத்தமானவர் கேப்டன் விஜயகாந்த். பிரபல நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர், அரசியல் கட்சி தலைவர், தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் என பன்முகங்கள் கொண்டவர். கேப்டன், கருப்பு எம்ஜிஆர், புரட்சி கலைஞர் என பல பெயர்களை கொண்ட இவரது இயற்பெயர் நாராயணன் விஜயராஜ். விருதுநகர் மாவட்டம் ராமானுசபுரத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி கே என் அழகர்சாமி, ஆண்டாள் அழகர்சாமி தம்பதியருக்கு மகனாய் பிறந்தார். அதன் பின்னர் தனது சிறு வயதிலேயே குடும்பத்துடன் மதுரைக்கு இடம்பெயர்ந்தார். சினிமா மீது அவர் கொண்ட மோகம் காரணமாக படிப்பில் நாட்டம் இல்லாமல் இருந்துள்ளார். பின்னர் தன் தந்தையின் அரிசி ஆலையில் பணிபுரிந்து வந்த விஜயகாந்த் சினிமாவில் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் சென்னை வந்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பதாம் ஆண்டு எம் ஏ காஜா இயக்கிய இனிக்கும் இளமை திரைப்படத்தின் மூலம் நடிகராக தமிழ் சினிமாவில் அறிமுகமானார் விஜயகாந்த். விஜயராஜ் என்ற பெயரை விஜயகாந்த் என்று மாற்றி வைத்தவர் இயக்குனர் எம் ஏ காஜாதான். பின்னர் அகல் விளக்கு, நீரோட்டம், தூரத்து இடி முழக்கம் என பல படங்களில் நடித்தாலும் சட்டம் ஒரு இருட்டறை படம் மூலம் கமர்ஷியல் ஹீரோவாக வலுவாக அறிமுகப்படுத்திய பெருமை எஸ் ஏ சந்திரசேகரரையே சேரும். பின்னர் வைதேகி காத்திருந்தாள், அம்மன் கோவில் கிழக்காலே உள்ளிட்ட பல படங்களில் நடித்துள்ளார். முதன் முதலாக அம்மன் கோவில் கிழக்காலே திரைப்படம் சிறந்த நடிகருக்கான பிலிம்பேர் விருதை பெற்று தந்தது. பின்னர் ரஜினி மற்றும் கமலுக்கு இணையான போட்டி நடிகராக ஆதிக்கம் செலுத்தினார். தனது நூறாவது படமான கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் இருநூற்று ஐம்பது நாட்களை கடந்து சாதனை படைத்தது. இந்த படத்தின் மூலமாக அனைவராலும் அன்புடன் கேப்டன் என்று அழைக்கப்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பதாம் ஆண்டு தொடங்கி இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு வரை நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட தமிழ் திரைப்படங்களில் நடித்து ஏகோபித்த தமிழ் மக்களின் அன்பை பெற்றவர். இவரது திரைப்படங்கள் ஹிந்தி மற்றும் தெலுங்கு மொழிகளில் டப்பிங் செய்யப்பட்டிருந்தாலும் இவர் தமிழ் சினிமாவில் தமிழ் படங்களில் மட்டுமே நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ் சினிமாவில் புரட்சி கலைஞர் என்னும் சிறப்பு பட்டமும் உள்ளது. தமிழக அரசின் கலைமாமணி விருது, எம்ஜிஆர் விருது, சிறந்த தமிழ் திரை நட்சத்திரத்திற்கான பிலிம்பேர் விருது ஆகிய விருதுகளை பெற்றுள்ளார். அது மட்டுமின்றி இந்திய அரசால் சிறந்த குடிமகனுக்கான விருதையும் பெற்றுள்ளார்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு பிரேமலதா என்பவரை திருமணம் செய்து கொண்டார் விஜயகாந்த். இவர்களுக்கு விஜய பிரபாகரன், சண்முக பாண்டியன் என்னும் இரு மகன்கள் உள்ளனர். நடிகர் விஜயகாந்த் தமிழ் திரைப்படங்களில் நடிகராக மட்டுமில்லாமல் தமிழக திரைப்பட சங்கம் தேர்தல்களில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார். இவர் தலைவராக பொறுப்பேற்ற போது பல கோடிகள் கடனில் இருந்த தமிழ் திரைப்பட சங்கத்தினை கடனிலிருந்து மீட்ட பெருமை இவரை மட்டுமே சேரும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டில் தமிழ்நாட்டில் நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் இவரது ரசிகர் மன்ற நிர்வாகிகள் சுயேட்சையாக போட்டியிட்டனர். அந்த தேர்தலில் அவர்களில் பலர் வெற்றி பெற்றனர். இவர்களின் வெற்றியால் ஈர்க்கப்பட்ட விஜயகாந்த் தானும் அரசியலில் ஈடுபட வேண்டும் என்ற ஆழ்ந்த எண்ணம் கொண்டார். பிற்காலங்களில் தமிழ் சினிமாவில் தனது தேசப்பற்று வசனங்களை பேசி மக்கள் மனதை கவர்ந்தார். அரசியலில் தனது பங்களிப்பை கொடுக்கும் விதமாக இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு மதுரையில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்ற பெயரில் தனக்கென ஒரு கட்சியினை தொடங்கினார். இவர் இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து நாற்பத்தி ஒரு தொகுதிகளில் போட்டியிட்டு இருபத்தி ஒன்பது இடங்களில் வெற்றி பெற்றார். முதன் முதலாக எதிர்கட்சி தலைவர் என்ற அந்தஸ்தையும் பெற்றார். அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினாறில் நடைபெற்ற தேர்தலில் போட்டியிட்டு தனது டெபாசிட்டையும் இழந்தார். இந்த நிலையில் கடந்த மாதம் விஜயகாந்துக்கு சளி மற்றும் இருமல் அதிகமாகியுள்ளது. இந்நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சைக்கு பின்னர் சென்னையில் தேமுதிகவின் பதினெட்டாவது நிர்வாகிகள் மற்றும் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் விஜயகாந்தும் பங்கேற்றார். இந்த கூட்டத்தில் தேமுதிக கட்சியின் புதிய தலைவராக விஜயகாந்தின் மனைவி பிரேமலதா விஜயகாந்த் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதன் பின்னர் விஜயகாந்துக்கு மீண்டும் உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. தீவிர சிகிச்சை வழங்கப்பட்டு வந்த நிலையில் அவருக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டதாக மருத்துவமனை நிர்வாகம் அறிவித்தது. இதன் தொடர்ச்சியாக நேற்றைய தினம் விஜயகாந்த் மரணமடைந்து விட்டார் என்ற செய்தியை மருத்துவமனை நிர்வாகம் அறிவித்தது. இந்த செய்தி ரசிகர்கள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்களிடையே ஒரு பேரிடியாக இருந்தது. மருத்துவமனையிலிருந்து சாலிகிராமத்தில் உள்ள இல்லத்திற்கு கொண்டு வரப்பட்ட விஜயகாந்தின் உடல் பின்னர் தேமுதிக கட்சி அலுவலகத்தில் வைக்கப்பட்டது. திரைப்பிரபலங்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், தொண்டர்கள் என பல்லாயிரக்கணக்கான மக்கள் அவருக்கு அஞ்சலி செலுத்தினர். சென்னை தீவுத்திடலில் அவரது உடலானது பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. நீண்ட நேரம் வரிசையில் காத்திருந்து தங்களின் கண்ணீரை கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு அஞ்சலியாக செலுத்தினர். இவருக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு மக்கள் கூறும் ஒவ்வொரு விஷயங்களை கேட்கும் போது இவரை எதிரியாக நினைத்தவர்கள் கூட கண்ணீர் விடுகின்றனர் என்றால் அது மிகையல்ல.
நாமும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவோம்.